வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ்நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற சிவத்தலங்களில் ஒன்றான திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோயிலின் தெய்வீக வரலாற்றை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த ஆலயம் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த ஆலயத்தின் மூலவர் சிவபெருமான் ஜம்புகேஸ்வரராக அருள்பாலிக்கிறார். ஐந்து முக்கிய பஞ்சபூத ஸ்தலங்களில் இது நீர் தலமாக விளங்குகிறது. இங்கே சிவன் ஜம்புகேஸ்வரராக நீரால் சூழப்பட்ட லிங்கமாக தோன்றியருள்கிறார். இதன் காரணமாகவே இது நீர் ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஜம்புகேஸ்வரர் என்ற பெயரின் பொருள்: ஜம்பு என்றால் நாவல் மரம், ஈஸ்வரர் என்றால் சிவபெருமான். எனவே ஜம்பு மரத்தின் அடியில் உருவான சிவபெருமான் என்பது இப்பெயரின் பொருளாகும். இந்த மரம் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது, அழியாமல் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. அம்பாள் அகிலாண்டேஸ்வரி மிகுந்த சக்தியுடன் சந்நிதியில் வீற்றிருக்கிறார். இவருக்கு அடியில் வைத்த சங்குசக்கரத்தை ஆதி சங்கரர் அருளியதாக கூறப்படுகிறது. திருவானைக்கோவில் திருச்சி மாநகரில் அமைந்துள்ள காவேரி ஆற்றின் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் மாபெரும் சிவன் கோவில் நகரமாகும். இதனை திருவானைக்காவல் என்றும் அழைப்பர். சிலர் திருவானைக்கா என்றும் அழைக்கின்றனர். தல வரலாறு. புராண காலத்தில் நாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்தது. அங்கே ஒரு நாவல் மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவகணங்களில் இருவர் தாங்கள் பெற்ற சாபம் காரணமாக இக்காட்டில் ஒரு யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்தனர். சிவலிங்கம் கூரையில்லாமல் வெயில் மழையில் கிடந்தது. சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலைபின்னி வெயில், மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவிரியில் இருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்துவிட்டுச் செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். தினந்தோறும் இது தொடர யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராட கடைசியில் இரண்டும் மடிந்தன. இவைகளின் சிவபக்திக்கு மெச்சி சிவபெருமான் யானையைச் சிவகணங்களுக்கு தலைவனாக ஆக்கினார். கோச்செங்கட் சோழன். சிலந்தி மறுபிறவியில் கோச்செங்கட் சோழன் என்ற அரசனாக பிறந்தது. பூர்வஜென்ம வாசனையால் கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து எழுபது கோவில்கள் கட்டினான். அவை யாவும் மாடக்கோவில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கோச்செங்கட் சோழன் கட்டிய முதல் மாடக்கோவில் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும். திருநீறு தங்கமான எம்பிரானின் திருவிளையாடல். இத்தலத்தின் நான்காவது திருச்சுற்று மதிலை கட்டும்போது இறைவனே நேரில் ஒரு சித்தரை போல் வந்து மதில் சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீற்றை கூலியாக கொடுத்ததாக தலவரலாறு கூறுகிறது.
பணியாளர்களின் உழைப்புக்கேற்ப திருநீறு தங்கமாக மாறியதாகவும் தலவரலாறு கூறுகிறது. இதனால் இம்மதிலை திருநீற்றான் மதில் என்று அழைக்கிறார்கள். தலச் சிறப்புகள்: பஞ்சபூத தலம், நீர்த்தலம். கோயிலின் மூலவர் சன்னதியில் ஒரு நீரோட்டம் உள்ளது. இந்த நீரோட்டம் லிங்கத்தை சுற்றி வருகிறது. இது இக்கோயிலின் தனித்துவமான அம்சம். முற்றிய கோடையில் காவிரி வறண்டிருக்கும் நேரங்களிலும் இந்த நீர்க்கசிவு வற்றுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயம் ஒரு மிகப்பெரிய கோவில். சுமார் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நீண்ட உயரமான மதில்களும் நான்கு திசைகளிலும் கோபுரங்களும் ஐந்து பிரகாரங்களும் உடையது. அம்மன் அகிலாண்டேஸ்வரியின் சந்நிதி நான்காம் பிரகாரத்தில் உள்ளது. தனி சந்நிதியில் கிழக்கு நோக்கியவாறு அகிலாண்டேஸ்வரி என்னும் அகிலம் ஆண்ட நாயகி காட்சி தருகிறாள். மூலவர் ஜம்புகேஸ்வரர் ஐந்தாம் உள் பிரகாரத்தில் சுயம்புவான அப்புலிங்கமாக எழுந்தருளியுள்ளார். அகிலாண்டேஸ்வரியின் ஆட்சித்தலம். அகிலாண்டேஸ்வரி அம்மையின் காதுகளில் இருக்கும் காதணிகள் பெரிதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சென்று தெரியும். இந்த காதணிகளை தாடகங்கள் என்று அழைப்பார்கள். அம்பாள் முன்னொரு காலத்தில் மிக உக்கிரமான உருவத்துடன் கொடூரமாக இருந்ததாகவும் பக்தர்கள் வழிபாடு செய்ய மிகவும் அச்சமுற்றதாகவும் இருக்க ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கர ரூபமான இக்காதணிகளை பிரதிஷ்டை செய்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்தார் என்று தல வரலாறு கூறுகிறது. அன்னையின் உக்கிரத்தை தணிப்பதற்காக முன்புறம் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அதிகாலையில் கோபூஜையும் உச்சி காலத்தில் சுவாமிக்கு தினமும் அன்னாபிஷேகமும் நடைபெறுகிறது. உச்சிக்கால பூஜையின் போது சிவாச்சாரியார் அன்னை அகிலாண்டேஸ்வரி போல பெண் வேடமிட்டு கிரீடம் அணிந்து கொண்டு மேள வாத்தியங்களோடு யானை முன்னே செல்லச் சுவாமி சந்நிதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளைச் செய்வது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். அம்பிகை வழிபட்ட லிங்கம். இங்கு இருக்கும் ஜம்பு லிங்கம் அன்னையால் செய்யப்பட்டது. ஒரு முறை பூமிக்கு வந்த அம்பிகை சிவனை வழிபட சித்தம் கொண்டார். அழகிய காவேரியில் சிறிது நீர் எடுத்து லிங்கம் வடித்தார். அம்பிகையின் திருக்கரங்களிலிருந்த நீர் லிங்கமாக மாறியது. அம்பிகை அந்த லிங்கத்தை வழிபட்டு ஆனந்தம் அடைந்தார். குபேர லிங்கம். மற்றொரு சந்நிதியில் குபேர லிங்கம் உள்ளது. மிகப்பெரிய வடிவாகவும் பலமுக ருத்திராட்சம் தாங்கியும் உள்ளது. இந்த குபேர லிங்கத்தை குபேரன் வழிபட்டதால்தான் சிவன் அருள் பெற்று செல்வந்தன் ஆனார் என்ற வரலாறு எல்லோருக்கும் தெரிந்ததே. இப்போது மக்கள் அதிகம் வழிபாடு செய்யும் இடங்களில் ஒன்றாக குபேர லிங்க சந்நிதி ஆகிப்போனது. சிற்பங்கள். பல அரிய சிற்பங்களும் இத்தலத்தில் காண கிடைக்கின்றன. அதில் முக்கியமானது மூன்று கால் முனிவர் சிலை. சிவலிங்க சந்நிதிக்கு இடப்புறம் அமைந்துள்ள வெளிப்பிரகார தூண்களில் இந்த சிற்பம் காணப்படுகிறது. அது மட்டுமின்றி ஏகநாதர் திருவுருவம் அன்னையின் சந்நிதிக்கு வெளியே உள்ள தூணில் காணப்படுகிறது. ஏகநாதர் என்பது மும்மூர்த்திகளும் சமமானவர் என்றும் எல்லோரும் ஒருவரே என்ற மாபெரும் தத்துவத்தை விளக்கவும் வல்லது.
அது மட்டுமின்றி நான்கு கால் தூணில் உள்ள மங்கைகள் எல்லோர் மனதையும் கவர்கின்றார்கள். அவர்களின் கூந்தல் அலங்காரம் பிரமிக்க வைப்பதாக உள்ளது. அதிலும் ஒரு சிறு குழந்தையை ஏந்திக் கொண்டு இருக்கும் பெண் மிக தத்ரூபமாகச் செதுக்கப்பட்டுள்ளாள். வரலாற்றுச் சிறப்புகள். கல்வெட்டுகள். கோவிலை கட்டியவர்கள் முத்தரையர் மன்னர்கள். பல்வேறு சோழ மன்னர்கள் இக்கோயிலுக்கு பல கொடைகளை வழங்கியுள்ளனர். இதை இதுவரை இங்கு கிடைத்துள்ள நூற்று ஐம்பத்தாறு கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். இவற்றுள் பராந்தக சோழன் பற்றிய கல்வெட்டுகளே மிக தொன்மையானவை. அரசர் சான்றோர் திருத்தொண்டு. இத்தல பெருமை அறிந்து தமிழ் நாட்டை சார்ந்த சோழ பாண்டியர்கள், முத்தரையர் மட்டுமன்றி போசள பேரரசர்கள், விஜயநகர அரசர்கள், மதுரை நாயக்கர்கள் போன்றோரும் ஆற்றிய திருப்பணிகளை சுமார் நூற்று ஐம்பத்து நான்கு கல்வெட்டுகள் அறிவிக்கின்றன. ஐந்து பிரகாரங்களை கொண்ட இத்திருத்தலத்தின் முதலாம் பிராகாரத்திலான துவார பாலகர் திருவுருக்களைச் செய்வித்தவர் இளைய நயினார் மகனார் தெய்வங்கள் பெருமாள். நீலகண்ட நாயக்கர் நான்காம் பிராகாரத்தில் அகிலாண்ட நாயகியின் முன் உள்ள பசுபதீஸ்வரம் உடையாரை எழுந்தருளச் செய்துள்ளார். சதாசிவ வரஜப்பைய யாஜி தீட்சிதராயர் இக்கோயிலின் உற்சவ மண்டபத்தை உருவாக்கினார். முதற் பிரகாரத்தின் வடகிழக்கு மூலையில் எழுந்தருளிய ஸ்ரீபாதீஸ்வரம் உடைய நாயனார் கோயிலை கட்டியவர் திருஞானசம்பந்தர். சந்தபேந்திரன் நான்காவது பிராகாரத்திலுள்ள மேலக்கோபுரத்தினை எழுப்பியருளினார். வலம்புரி விநாயகரையும் சுப்பிரமணியரையும் எழுப்பியருளியவர் மும்முடி திம்மரசர். விபூதி பிராகாரத்து மதிர்ச்சுவரை தோற்றுவித்தவன் திருநீற்று சுந்தரபாண்டியன் கட்டியுள்ளான். எம்பிரானின் திருவிளையாடல்களில் ஒன்றான திருநீறு தங்கமாக மாறிய அற்புதம் காலமும் இதுவேயாகும். பெரும் சிவனடியாரான வீரசோம ஈசுவரன் என்னும் ஹொய்சால மன்னன் இத்திருத்தலத்தில் கிழக்கில் ஒரு ஏழுநிலை கோபுரத்தை எழுப்பினான். பாண்டிய அரசர்களான மாறவர்மன் சுந்தரபாண்டியன் மற்றும் முதலாம் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் தமது பிறந்த நாளை ஒட்டி இத்திருத்தலத்திற்கு நிபந்தங்களை வழங்கியுள்ளனர். திருபுவன சக்கரவர்த்தி என்னும் சிறப்புற்ற ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழன் இருபத்தைந்து வேலி நிலத்தை இத்திருத்தலத்திற்கு இறையிலியாக அளித்தான். திருவானைக்கோவில் மல்லப்பன் கோபுரம் திருப்பணி கல்வெட்டு ஜூலை ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. மல்லப்பன் கோபுரம் அறுபது அரை அடி உயரமும் முப்பத்தேழு அடி அகலமும் மற்றும் முப்பத்தொன்பது அரை அடி நீளமும் உள்ளது. இதன் திருப்பணிக்கு திரு கிருபானந்த வாரியர் சுவாமிகள் அவர்களின் இராமாயண சொற்பொழிவின் மூலமாக ஐம்பதாயிரத்து இருநூறு ரூபாய் திரட்டப்பட்டது. திருஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவர் மும்மூர்த்திகளும் இக்கோவில் மீது தேவரம் பாடல்கள் பாடியுள்ளனர். இது பாடல் பெற்ற தலமாக சிறப்பு பெற்றுள்ளது. குடமுழுக்கு நடைபெற்று பதினாறு ஆண்டுகளான நிலையில் இரண்டு கட்டமாக குடமுழுக்கு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது.
முதற்கட்ட குடமுழுக்கு கோயிலில் உள்ள ராஜகோபுர விநாயகர், மல்லப்பா கோபுரம் அருகிலுள்ள விநாயகர், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி சந்நிதி, நூற்று எட்டு சிவலிங்க சந்நிதி ஆகிய நாற்பத்தைந்து சந்நிதிகளின் விமானங்கள் உற்சவமூர்த்திகளுக்கு டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து பதினெட்டு நடைபெற்றது. இரண்டாவது கட்ட குடமுழுக்கு இராச கோபுரங்களுக்கு டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பதினெட்டு நடைபெற்றது. கோவிலை தரிசிக்க வேண்டிய முக்கிய காரணங்கள்: நீர் தொடர்பான அனைத்து தோஷங்களும் நீங்கும். திருமண தோஷம் நீங்க திருமணமானவர்கள் இங்கு வழிபாடு செய்வது சிறப்பு. மன அமைதி மற்றும் மனநிறைவு பெற அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாட்டால் சக்தி பெறும். பஞ்சபூத ஸ்தல தலங்களில் ஒன்று என்பதால் ஆன்மீக வளர்ச்சி பெற. இவ்வாறு திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோயில் ஆன்மீக உணர்வுடன் நம்மை ஈர்க்கிறது. இது பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்ய மறவாதீர்கள். நம் A K Spiritual path YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக், ஷேர் செய்யுங்கள்.